நடுத்தர வர்க்கத்தினர் விரைவில் பலனடையும் வகையில் GST விகிதங்களை மாற்றி அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மத்திய பட்ஜெட் அறிவிப்பில் வருமான வரி சலுகைகள் வழங்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மூலம் மற்றொரு நிவாரணத்தையும் வழங்க மத்திய அரசு தயாராகி வருவதாக தெரிகிறது. அதன்படி பனிரெண்டு சதவீத வரி அடுக்கை முற்றிலுமாக நீக்குவது அல்லது தற்போது பனிரெண்டு சதவீத வரி விதிப்புக்கு ஆளாகும் பல பொருட்களை ஐந்து சதவீதத்திற்கு கீழ் மறுவகைப்படுத்துவது குறித்து மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இந்த மறுசீரமைப்பு நடந்தால் குறிப்பாக டூத்பேஸ்ட், பல்பொடி, குடைகள், தையல் மெஷின்கள், பிரஷர் குக்கர்கள், சமையலறை பாத்திரங்கள், அயன் பாக்ஸ், கீசர், வாஷிங் மெஷின்கள், சைக்கிள்கள், ஆயிரம் ரூபாய் விலை கொண்ட ரெடிமேட் ஆடைகள், ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை விலை கொண்ட காலணிகள், எழுது பொருட்கள், தடுப்பூசிகள், பீங்கான் ஓடுகள் மற்றும் விவசாய கருவிகள் போன்றவற்றின் விலை குறைய வாய்ப்புள்ளது என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.